தனுசு ராசி நண்பர்களே, ஒரு பெரிய கவலை இருக்குல்ல உங்களுக்கு. என்கிட்ட பேசிட்டு இருக்கவங்கள நிறைய பேர் கவலையோட பேசிட்டு இருக்கீங்க. என்னங்க இப்போதான் 3க்கு சனி வந்தார், 7.5 சனி முடிஞ்சு 2.5 வருஷம் போனதே தெரியல. இப்போ திருக்கணிதப்படி வந்து மார்ச் மாதம் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் 4ஆம் இடத்துக்கு போக போகிறார் சனி பகவான். எங்களை என்னங்க பண்ண போகிறாரு? இதோட 3ஆம் இடத்து சனி பகவான் யோகத்தை கொடுப்பாருன்னு சொன்னீங்க, யோகத்தை கொடுத்தாரு. ஏதோ கொஞ்சம் சுமாராக போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. அந்த 7.5 சனியில் நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை பட்டுட்டோம். வாழ்க்கையில் இழக்கக்கூடாதுன்னு இழந்துட்டோம். பெரிய போராட்டங்களை சந்திச்சாச்சு. இப்போதான் கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கு. எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகி இருக்கு. இந்த நேரத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாக்கி 4ஆம் இடத்துக்கு போகிறாரு, மார்ச் மாதம் போக போறாரு. இந்த தகவல் வந்த உடனே எங்களுக்கு ரொம்ப பயமாகி போச்சுங்க. என்னங்க பண்ணுவார் சனி பகவான் 4ஆம் இடத்துல போய்? இந்த கேள்வி உங்களிடம் நிறைய பேரிடம் இருக்கு. பொதுவாக ஒரு ஒரு விஷயம் தகவல் சரியாக சொல்லிடுறேன். இந்த கடிகார முட்களை போன்றவர்கள் தான் கிரகங்கள். எந்த இடத்துல அவர் சஞ்சரிக்கின்றார்களோ அந்த இடத்தை அவர்கள் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தை உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரமா பாதகமான நேரமா என்பதை அவர் சஞ்சரிக்கின்ற இடத்தினை வைத்து தெரிந்து கொள்ள முடியும். பொதுவாகவே சுய ஜாதகத்தில் திசாபூத்தி சாதகமாக இருந்து விட்டால், அல்லது சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்த இடங்கள் சாதகமாக இருந்து விட்டால் ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் என்பவர்கள் கோல்சார கிரகங்கள் அவர்கள் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள், வழங்கிட வேண்டியவர்கள். அது அவங்க கடமை. இந்த இடத்துக்கு நீ போறியா, அந்த பலன் அவங்களுக்கு கொடு அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த 4ஆம் இடத்தை பற்றி சொல்ல போனீங்கன்னா அதை மாதுர்ஸ்தானம் சொல்லுவோம், சுகஸ்தானம் சொல்லுவோம், கற்புஸ்தானம் சொல்லுவோம். புரியுதுங்களா? இந்த 3 விஷயங்கள் அந்த 4ஆம் இடத்துல அடங்கியிருக்கு. ஒரு பெண்ணு கற்போடு இருப்பாளா, கற்போடு இருக்க மாட்டாளா, கற்பு நெறி தவறுவாளா என்பது சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். ஒரு சந்தோஷமும் கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்காத, சுகத்தோடு வாழ முடியுமா என்பதை சுட்டி காட்டுகின்ற இடம் 4ஆம் இடம். தாயுடைய நலனை காட்டுகின்ற இடம் 4ஆம் இடம், தாய் ஸ்தானம். இந்த 3 விஷயங்கள் 4ஆம் இடத்துக்குள்ள அடங்கியிருக்கு. அந்த இடத்துக்கு இப்போ சனி பகவான் போவார். ரெண்டு விஷயம், இந்த அஷ்டம சனியினுடைய பாதிப்பில் ஒரு 50% அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். 4ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லுவோம். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. தவறு செய்பவர்களுக்கு, ஒழுக்கம் தவறுபவர்களுக்கு முதல் எதிரி அவர்தான். தவறு, ஒழுக்கம் தவறுதல் என்பதற்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. எதிர்மறையான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஊழல் செய்றீங்க, தப்பு பண்றீங்க, உங்களுடைய அராஜகம் அதிகமாக இருக்கு. எல்லோருக்கும் தண்டனை கொடுத்திட கூடியவர் சனி பகவான். புரியுதுங்களா? அவர் போய் 4ஆம் இடத்துல உட்கார்றாரு. எப்போ? மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி. 4ஆம் இடத்துல போய் உட்காரும் போது உங்களுடைய நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். தலையெழுத்தே மாறப்போகுதுன்னு சொன்னா கூட தப்பில்லை, தலையெழுத்தே மாறும். இந்த 4ஆம் இடம் சுகத்தை தேடக்கூடிய இடம், தாய் வழி உறவுகளை அனுசரித்து செல்லக்கூடிய இடம், கற்புஸ்தானம். இப்போ ஆணாக இருந்தால் கொஞ்சம் சுகம் அடிபடும், உடம்பு கெடும், ஏதாவது நோய் நொடிக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் கற்பு நிலையில் சில தடைகள், தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கு உறுதியாக வாய்ப்பு உண்டு. இதை புரிஞ்சுக்கணும். இதே மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு, திசாபுத்தி எப்படி இருக்கு, இதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரே விஷயத்தை மட்டும் பேசக்கூடாது, புரியுதா? இன்னொரு விஷயம், தாயாருடைய உடல்நிலையில் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். தாய் வழி உறவுகளை முடிந்தவரை அனுசரித்து சென்றால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இது 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற பலன்கள். நிச்சயமாக உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும், புரியுங்களா? நோய் நொடி என்று ஏற்பட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். நிச்சயம் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லது என்று இருக்கின்ற போது கெட்டது இருக்கும், கெட்டது என்று இருக்கின்ற போது நல்லதும் இருக்கும். 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பவர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய மூன்றாம் பார்வையை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தின் மீது செலுத்துகிறார். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்தாலும் சரி, 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் சரி, அந்த இடத்தை சுபிட்சப்படுத்துவார். அந்த இடத்தை சுபிட்சப்படுத்துவார். அப்போ 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம். ஒரு பக்கம் உங்க உடம்புல பாதிப்பு வரலாங்க, இல்லை நீங்க வந்து சந்தோஷத்தை தேடி போகலாங்க, புரியுங்களா? இல்லை வேற டைவர்ட் ஆகலாங்க. ஆனா 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் உடல்நிலையில் என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்குரிய ரெமெடி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சாதாரண மருந்து மாத்திரையில குணமாகக்கூடிய, சாதாரண மருத்துவ சிகிச்சையால் குணமாகக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தவர்கள், எதிரிகள், போட்டியாளர்கள், தொழிலில் இருந்த போட்டியாளர்கள், வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் உங்களை கண்டு பயந்து செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். புரியுதுங்களா? நீங்க அலுவலகத்துல உயர் பதவியில கூட இருக்கலாம், உயர் பதவியில நீங்க இருக்கலாம். இந்த மறைமுகமா தொந்தரவு கொடுப்பாங்க சில பேர், பெட்டிஷன் போட்டுட்டு இருப்பான், இல்ல பின்னாடி நல்ல மாதிரி பேசுவான், முன்னாடி பின்னாடி துரோகம் பண்ணுவான். அப்படிப்பட்ட ஆட்களை இனம் கண்டு விரட்டி அடிக்கின்ற நிலையினையும் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த 6ஆம் இடத்தில் வலு பெற்றவே போதும் ஒரு ஜாதகர் நிச்சயமாக முன்னேற்றத்தை அடைந்து விட முடியும். உடம்புல நோய் கிடையாது, எதிரி கிடையாது, வழக்கு வெற்றி. புரியுதுங்களா? இந்த நிலை ஒரு ஜாதகனுக்கு வந்துட்டாவே அந்த ஜாதகம் எவ்வளவு பிரச்சனை தான் சமாளிச்சிட முடியும். புரியுங்களா? எனக்கு யார் எதிரி? எதிரே கிடையாது எனக்கு, உடம்பு நல்லா இருக்கு, என்னால் என்ன செய்ய முடியும்? அந்த நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், அந்த இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார் சனி பகவான். இதே எல்லாமே நீங்க பார்க்கணும். ஒரே விஷயத்தை வச்சு 4ல மட்டும் சஞ்சரிக்கிறாரு, இந்த பலன் செய்ய போறாருன்னு பேசக்கூடாது, புரியுங்களா? அது ஜீவனஸ்தானம். இப்போ வியாபாரம் செஞ்சுட்டு வரீங்க, கொஞ்சம் கலப்படம் இல்லாமல் நேர்மையாக செய்து வந்தால், சில பேர் இடையில அடிப்பீங்க, சில பேர் கலப்படம் பண்ணுவீங்க, சில பேர் தப்பு தப்பாக சில விஷயங்களை மாற்றி பண்ணிட்டு இருப்பீங்க, லேபிளை மாற்றுவீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்மறையான காலகட்டமாக இருக்கும், புரிஞ்சுக்கங்க. சரி, அதே போல இந்த உத்தியோகத்தில் இருக்கீங்க, நீங்க நேர்மையாக செயல்பட்டுட்டா பிரச்சனையே கிடையாதுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை எதுவோ இதுதான் உங்க வேலை, இதுக்கு தான் உங்களை வேலைக்கு வச்சிருக்காங்க கவர்மெண்ட்ல, அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அதை மட்டுமே யோசனை பண்ணி வேலையை செஞ்சுட்டு அந்த சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்து, புரியுதுங்களா? அதிகாரத்தை பயன்படுத்தி தவறுகள் செய்ய ஆரம்பித்தால், இப்பதான் லஞ்சம் வாங்குறது பரவலாகி போச்சு, அது ஒரு பொதுவான விதியாகி போச்சு. தவறு செய்ய ஆரம்பித்தால், நீங்க பார்த்துட்டீங்கல்ல, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஏதோ டெய்லி ஒரு செய்தி வந்துதான் இருக்கு, அவர் லஞ்சம் வாங்கினார், லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் சிக்கினார். இப்போ அதோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இல்லை இல்லை, அந்த வழக்கு அவர் மீது பாய்ந்தது, அந்த உத்தியோகத்தில் மீது வழக்கு பாய்ந்தது, அவர் தவறு செய்திருக்கார், நாளைக்கு ரிட்டையர்ட் ஆக போறவங்க இன்னைக்கு உங்க சஸ்பென்ஷன் ஆர்டர் வரும், புரியுதுங்களா? இத்தகைய நிலைகளும் 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப நீங்க எங்க எச்சரிக்கையா இருக்கணும்? ஒரு நல்ல நேரம் வரும்போது சமாளிச்சிங்க, நல்ல நேரம் வரும் சம்பாதிங்க, தப்பு கூட பண்ணுங்க, உங்களை எதுவும் பண்ணாது. இந்த நேரம் இப்போ வந்து எதிர்மறையாக இருக்கு. இந்த நேரத்தில் நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா நிச்சயமா மாட்டுவீங்க, அதை புரிஞ்சுங்க. இன்னொரு பக்கம் உங்க ஜென்ம ராசி, அந்த ராசியை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார் சனி பகவான். அப்போ உடல்நிலையில் ஏதேனும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது. காலைல பிளான் பண்ணுவீங்க, காலைல 6 மணி எழுச்சிடணும், அவரை போய் பார்த்துடணும், அந்த வேலையை முடிக்கணும்னு. என்னதான் முயற்சி பண்ண முடியாது உங்களால். எல்லாத்துலேயுமே ஒரு தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்போது இந்த நேரத்தில் சின்ன வேண்டுகோள் மட்டும் உங்களுக்கு, ஒழுக்கமாக இருங்கள், நேர்மையாக இருங்கள், நியாயமாக இருங்கள். இந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் ஒரு முறையாவது திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க, வணங்கிட்டு வாங்க. வாரந்தோறும் முடிந்தவரை நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபட்டு வாருங்கள். இயலாதவர்களுக்கு உதவி செய்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை இருக்கும், கெடுதல் குறைய ஆரம்பிக்கும். புரியுங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் விவரங்களோடு சந்திக்கிறேன்.
தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவானுடைய அமைப்பு என்பது இப்போ மூன்றாம் இடத்தை விட்டுவிட்டு நான்காம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற போது உண்மையாகவே நீங்கள் ஒத்துக்குவீங்க, நிறைய காரியங்கள் உங்களுக்கு நடந்தது. அதை நீங்கள் வயது வாரியாக பார்த்தீங்கன்னா அநேகமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இளம் பிள்ளைகளுக்கு படிப்பு முடிச்சிங்க, படிப்பு முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது, வேலை வாய்ப்பு கிடைத்தவர்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர ஆரம்பிச்சிங்க. கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டதெல்லாம் திருப்திகரமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை பார்த்தீங்க. பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கனகச்சிதமாக செஞ்சு வச்சோம். ஆனாலும் இப்படிப்பட்ட தன்மைகளிலும் அவர் மூன்றாம் இடத்திலிருந்து கொண்டு உங்களை ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த காரணத்தால் எல்லாவற்றிலும் ஒரு பதட்டம் இருந்தது தான் உண்மை. நல்லா நடந்தது, சிறப்பாக தான் இருந்தது அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சிறப்பு நன்மைகளுக்கு மத்தியிலே ஒரு பதட்ட சூழ்நிலைகளிலேயே வாழ்க்கை போச்சு. ஒரு வீடு வாங்க போகிறோம், அட்வான்ஸ் பண்ணிட்டோம், லோன் கொடுத்துருவானா, வீட்டுக்காரன் ஒழுங்காக எழுதி கொடுத்துருவானா, பேப்பரெல்லாம் கரெக்டாக வந்துருமா, ஏதாவது தப்பு நடந்தால் என்ன பண்ணுறது, இந்த தப்பு நடந்துட்டால் நம்ம தாங்க மாட்டோமே, இந்த லோனை எப்படி கட்ட முடியும், இப்படி என்று நல்லது நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே மனப்புழுக்கம், மனக்கஷ்டம், சந்தேக குணங்கள், பய உணர்வுகள், இப்படிப்பட்டதுகளையும் சுமந்து கொண்டே நல்லவைகளை பார்த்து கொண்டிருந்த காலம் போய் இப்பொழுது கம்ப்ளீட்டாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நாலாம் இடத்துல சனி. சில குடும்பங்களில் உங்களை பெற்ற தாய்மார்களின் உடல்நிலை சற்று பாதிக்கப்படும். ஏதாவது கை வரல, கால் வரல, ஆப்ரேஷன், அது இது, லொட்டு லோடுக்கு கஷ்டப்படுறது, இப்படிப்பட்ட தன்மைகள் வந்து விலகும். ஆனால் பயம் கொள்ள தேவையில்லை. அதே போல் தனுசுல பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே ஒரு 45, 50 வகைகளை கடந்தவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தும் கூட வாத வியாதிகள், முதுகு வலி, கழுத்து வலி, உடல் பருமன் என்று சொல்லக்கூடிய வியாதி, இப்படிப்பட்ட தன்மைகளால் ரொம்ப கஷ்டப்பட்டதெல்லாம் உண்டு. அதில் இன்னும் சொல்ல போனால் கடந்த 2.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர்களுக்கு தேவையே இல்லாமல் ஒரு மருத்துவ சிகிச்சை, டாக்டர் நம்பி போனோம் சார், படுக்க வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாரு, என்ன பண்ணுறது, எந்திரிச்சு வர முடியலையே, என்ன நம்ம என்ன மருத்துவமாக படிச்சிருக்கோம், நமக்கு தெரியல, மாட்டிக்கிட்டோம், இப்படி சொல்லி கொண்டு புலம்புகின்ற அளவிற்கு சில சில அனுபவ பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சொத்துக்களை வாங்குறது, எங்கேயாவது போய் உட்கார்றது, திரும்ப அங்கேருந்து வெளியில் வர்றது, இடமாற்றங்கள் பெறுவது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் வரும். நீங்கள் கடந்த காலகட்டத்திலே எவைகளிலெல்லாம் நீங்கள் மன கஷ்டப்பட்டீர்களோ அதிலெல்லாம் ஒரு விடுதலை வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி, பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்புகள், இளம் தம்பதிகளுக்கு உற்சாகமான வாழ்வாதாரம். இன்னும் சொல்ல போகணும்னா வேலை தேடி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உயர்ந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரும் பதவிகளை அலங்கரிக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அரசாங்க பணியாளர்கள், அரசிலிருந்து உத்தியோகம் வாங்கி ரிட்டையர்ட் ஆகி வெளியில் வந்தவங்க, இப்படிப்பட்ட அனைவர்களுக்குமே இந்த சனி பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது அற்புதம் நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் அவர் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார்.
ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது ருணம், ரோகம், சத்துரு, எதிரிகளிலிருந்து விடுதலை பெறுகின்ற வாய்ப்பு, நோய்களிலிருந்து விடுதலை பெறுகின்ற வாய்ப்பு, கடன்களை கட்டி முடித்து விட்டு தூக்கி போட்டு வெளியில் வந்துட்டோம், நம்ம சொத்து பத்துகளை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நிம்மதியை வாழ்கிறோம், எல்லாரும் நமக்கு வேண்டியவங்கெல்லாம் நமக்கு நல்லதே பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட அடிப்படை தன்மைகளை மனதில் பதிய வைத்து சந்தோஷப்படுகின்ற வாய்ப்புகள் அந்த சனீஸ்வர பகவான் மீனத்திலிருந்து கொண்டு ரிஷபத்தை பார்க்கின்ற காரணத்தால் எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம், துக்கம், துயரம், தரித்திரங்கள் இப்படிப்பட்ட அனைத்திலும் இருந்து ஒரு விடுதலை பெறுகின்ற வாய்ப்புகள் கட்டாயமாக கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்த்தா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த வாகன பிராப்தங்களை வச்சு பண்ணுறவங்க, இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊர் விட்டு ஊர் ட்ராவல் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட புதிய புதிய தொழில் வாய்ப்புகள், டிக்கெட்டு போடுறவங்க, ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழில்துறையாளர்கள் அத்தனை பேர்களுக்குமே லாபங்கள் கிடைக்கும். அதே போல் 10ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால புதிய வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள், புதிய சம்பள உயர்வுகள், கை நிறைய சம்பாதிக்கிறோம், இனி என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், தங்க வாங்கலாமா, இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் உங்களுக்கு உண்டு. உண்மையாக சொல்ல போகணும்னா இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு இந்த சனி மாற்றம் என்று சொல்லக்கூடியது அற்புதமான ஒரு மாற்றங்களை நிகழ்த்த காத்திருக்கிறது. ஒரு சில மைனஸ் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கின்ற இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறத விட பார்க்கின்ற இடத்தை கெடுக்கிற காரணத்தால் இந்த தாயாதி வர்க்கங்களுக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வந்துடும். அதை பெரியப்பா, சித்தப்பா பசங்க, சொத்து, பங்கு, பங்காளிங்க, இப்படிப்பட்ட தன்மைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சண்டை கண்டை போட்டுறக்கூடாது. நீங்கள் ஒரு ஜவுளி கடைக்கே போனால் கூட கேஷியருக்கு உங்களுக்கு சண்டை வந்தாலும் வந்துடும். ஏன்னா நான் 500 ரூபா கொடுத்தேம்பிங்க, அவன் 100 ரூபா தான் கொடுத்தாம்பா. இப்படிப்பட்ட உதாரணத்தை நீங்கள் மனசில் பதிய வைங்க. இப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு இடமாற்றம் கட்டாயமாக நடக்கும். ஆனால் போகிற இடத்துல சௌக்கியமாக சந்தோஷமாங்கிறத விட சம்பள உயர்வுகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக நடந்துக்கணும். உடம்பு உப்பி போகாமல் பார்த்துக்கணும், வாத வியாதி வராமல் பார்த்துக்கணும். இவைகளெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி பெரிய குற்றம் குறைகள் என்று சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. நிச்சயமாக தனுசுவில் பிறந்தவர்கள் சிறப்பாக இந்த சனி பெயர்ச்சியை சந்திக்கலாம்.